போட்டியில் கலந்து கொண்ட நான்கு சிங்கங்களில் ஒன்று அந்த பெரிய காட்டுக்கே ராஜாவாக போகிறது. முதல் சிங்கம் மேற்கு திசையை நோக்கி சென்றது. அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. நன்றாக ஓய்வு எடுத்துவிட்டு திரும்ப வந்தது. இரண்டாவது சிங்கம் தெற்கு திசையை பார்த்து சென்றது. அங்கே ஒரு பள்ளத்தாக்கில் பதுங்கி இருந்தது. அப்போது காட்டின் எல்லையில் ஒரு கருப்பு சிங்கம் வேவு பார்க்க வந்ததை கவனித்துக் கொண்டு இருந்தது. அந்த சிங்கம் இங்கு இருப்பதை கருப்பு சிங்கம் உணரவில்லை. அதுவும் அமைதியாக இருந்து என்ன நடக்கிறது என்பதை கவனித்துவிட்டு திரும்ப வந்தது. மூன்றாவது சிங்கம் கிழக்கு திசையின் எல்லை பகுதியை சென்று அடைந்தது. அங்கே இரண்டு கருப்பு சிங்கங்கள் விளையாடி கொண்டு இருப்பதை பார்த்தது. உடனே கருப்பு சிங்கங்களை எல்லையை விட்டு போகுமாறு சொல்கிறது. ஆனால் கருப்பு சிங்கங்கள் மறுப்பு தெரிவித்து, எங்களோடு சண்டை செய்து நீ வெற்றியடைந்து விட்டால் நாங்கள் திரும்ப போகிறோம் என சொல்லுது. அந்த சிங்கமும் நான் இந்த காட்டின் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோவை தொடரலாம். அடுத்த ராஜாவும் நான் தான், என்னிடம் மோதி உங்களால் வெற்றி பெற முடியாது, இங்கிருந்து கிளம்புங்கள் என கூற கருப்பு சிங்கங்களும் ஓ அப்படியா, சரி, அப்படியென்றால் உன்னை கொன்று எங்கள் ராஜாவுக்கு பரிசு அளிக்கிறோம் என்று கூறுது. இந்த சிங்கமோ சரி, அப்படியென்றால் மோதி பார்த்திரலாம் என்று கூறி சண்டையை ஆரம்பிக்கின்றது. இரண்டு கருப்பு சிங்கங்களும் மிக கடுமையாக தாக்கின்றது. இதனை எதிர்த்து அடிக்க முடியாமல் திணறுகின்றது ராஜாவின் மகன். இதை கவனித்துக் கொண்டிருந்த கண்காணிப்பாளர் கழுகு புறாவிடம் நடப்பதை கூறி அரசருக்கு தூது அனுப்புகின்றது. ராஜாவின் மகனால் தாக்கு பிடிக்க முடியாமல் பயந்து காட்டின் நடுப்பகுதியை நோக்கி ஓடுது. காட்டின் நடுப்பகுதியை அடைந்ததும் கருப்பு சிங்கங்கள் அங்கிருந்து திரும்ப போகிறது. ஒரு வழியாக தப்பித்து அரசரை சென்று அடைகிறது மூன்றாவது சிங்கம். வடக்கு திசையை நோக்கி சென்ற நான்காவது சிங்கம் கருப்பு சிங்க கூட்டம் வடக்கிலிருந்து கிழக்கு திசையை பார்த்து நகர்வதை கவனித்துக் கொண்டு இருந்தது. அப்போது திடீரென்று மூன்று கருப்பு சிங்கங்களை பார்க்கின்றது. அவை ஒரு நரி கூட்டத்தை வேட்டையாடி கொண்டிருக்கின்றன. இதை பார்த்து இளைய சிங்கம் நரி கூட்டத்தை காப்பாற்ற வேகமாக செல்லுது. சிங்கம் வருவதை கண்ட கருப்பு சிங்கங்கள் இளைய சிங்கத்தை கொல்வதற்கு வருது. மூன்று கருப்பு சிங்கத்தையும் இளைய சிங்கம் விடாமல் தாக்கின்றது. இளைய சிங்கத்தின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இரண்டு கருப்பு சிங்கங்கள் பயந்து ஓடுது. ஒரே ஒரு கருப்பு சிங்கம் மட்டும் நின்று சண்டை போடுது. ஒரு வழியாக இளைய சிங்கம் கருப்பு சிங்கத்தை அடித்து கொன்றது. அதன் பிறகு அதன் உடம்பை நரிக்கூட்டத்தின் உதவியுடன் ராஜாவிடம் ஒப்படைத்தது. இளம் சிங்கம் பெரிய கருப்பு சிங்கத்தை அடித்து கொன்று கொண்டு வந்ததை பார்த்த அந்த காட்டின் பிரதிநிதிகளும் ராஜாவும் வியந்தனர். இளம் சிங்கத்துக்கு பாராட்டு மழை பொழிந்தது. இறுதியில் அரசர் முடிவு நான்கு போட்டிகளும் முடிந்த பிறகே அறிவிக்கப்படும் என கூறி அன்றைய நாளை முடித்து வைத்தார். அது மட்டுமல்லாது நாளை இரண்டாவது போட்டி நடைபெறும் என அறிவித்தார். இதைத் தொடர்ந்து அனைத்து மிருகங்களும் கலைந்து சென்றன.
நாளை என்ன போட்டி என்று அனைவரும் காத்திருந்தனர். நாமும் நாளைக்காக காத்திருப்போம். அதாவது அடுத்த எபிசோடுக்காக காத்திருப்போம். நன்றி. மறக்காம வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.